செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
உலகையே உலுக்கிய வெள்ளை மாளிகை அதிர்ச்சி சம்பவம். நேற்று எல்லா டிவிகளிலும் வெள்ளை மாளிகையில் நடந்த அதிர்ச்சி சம்பவத்தை தான் பிரேக்கிங் நியூஸாக போட்டிருந்தாங்க. அதுலேயும் ஒரு வீடியோ ரொம்பவே வைரல் ஆச்சு. அதை நீங்களும் பாருங்களேன்.
Gambling with the lives of millions of people.
I'm the president in war. You think you, what you're what you're speaking about?
You're gambling with World War Three. You're gambling with World War Three.
What you're speaking about?
And what you're doing is very dis- disrespectful to the country, this country.
You.
So இந்த வாசகம்தான் திரும்ப திரும்ப நம்ம நாட்டு டிவிகளில் பிரேக்கிங் நியூஸாக ஓடிட்டே இருந்தது. என்ன செய்தி அப்படின்னு பார்க்கும் பொழுது, நீங்கள் மக்களை வைத்து சூது விளையாடுகின்றீர்கள், மூன்றாம் உலகப் போருக்கு வழிவகை செய்கின்றீர்கள் அப்படின்னு ஒரு நாட்டு அதிபர் முகத்துக்கு முன்பாகவே டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் ஆவேசமாக பேசுவார். அதுதான் உக்ரைனிடத்தில் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் உக்கிரத்தை காட்டின நிகழ்வு. உலக நாடுகளே அதிர்ந்து போயிருக்கிறது. அதுலேயும் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்கா ஜனாதிபதியாக வந்த பிறகு உலக தலைவரிடத்தில் அவர் நடந்து கொள்ளுகின்ற நிகழ்வானது பெரிய விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்குது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் சாதுரியமாக அரசியல் செய்கின்றார். அந்த சாதுரியம் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு இருக்குதா இல்லையா? அது மட்டும் இல்லை, என்ன அப்படி சாதுரியமான அரசியல் செஞ்சிட்டாரு அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோங்க. அது மட்டும் கிடையாது, நம்முடைய மோடி அவர்கள் அமெரிக்கா சென்ற பிறகு இங்க இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் அட சட்டவிரோதமாக குடியேறினாங்கன்னு சொல்லிவிட்டு அமெரிக்காவில் இருந்து ஒரு நானூறு பேரை கால் விலங்கு கை விலங்கு இட்டு அவங்களுடைய இராணுவ விமானத்தில் பஞ்சாபில் கொண்டு வந்து இறக்கி விட்டுட்டு போனாங்க. ஸோ நம்ம நாட்டு குடிமக்களை கண்ணியமாக நடத்தியிருக்க வேண்டும் அமெரிக்கா. ஆனால் கண்ணியமாக அமெரிக்கா நடத்தவே இல்லை. இதை பற்றி மோடி அவர்கள் டொனால்டு ட்ரம்ப் கிட்ட பேசவே இல்லை. நம்ம நாட்டு தன்மானத்தை அமெரிக்காயிடம் அடகு வைத்து விட்டார் மோடி. ஆனால் மோடியுடைய செல்வாக்கு உலக அளவில் குறைஞ்சி போச்சுப்பா. அதனால்தான் டொனால்டு ட்ரம்ப் கிட்ட நம்ம மோடியுடைய செல்வாக்கு எடுபடலப்பா. வேற நாட்டு குடிமகன்கள் இப்படி நடத்தப்பட்டிருந்தால் எப்படிலாம் பொங்கியிருப்பாங்க அந்த நாட்டு அதிபர்களும் பிரதமர்களும். ஆனால் நம்ம நாட்டு பிரதமரை பொறுத்த வரைக்கும் சிரிசி பேசி விருந்துண்டு விட்டு இங்க வந்திருக்கிறாரு, அநியாயங்களை தட்டி கேட்கல அப்படின்னு வந்து இங்க இருக்கிறவங்க கதறினாங்க. ஆனால் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் நம்ம மோடிக்கு தந்த மரியாதையை உக்ரைன் அதிபருக்கு டொனால்டு ட்ரம்ப் தந்த மரியாதையுடன் ஒப்பிட்டு பாருங்க, பிரான்ஸ் அதிபருக்கு தந்த மரியாதையுடன் ஒப்பிட்டு பாருங்க, ஜெர்மன் அதிபருக்கு தந்த மரியாதையுடன் ஒப்பிட்டு பாருங்க, பிரிட்டன் அதிபர்கிட்ட டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் நடந்து கொண்ட விதத்தை எல்லாம் நீங்க ஒட்டுமொத்தமாக ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா மோடி அவர்களுக்கு டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் தந்த மரியாதை என்ன என்பது தெரியும். இந்தியாவுக்கு அமெரிக்கா தருகின்ற மதிப்பு மரியாதை என்ன என்பதை பற்றி உங்களுக்கு தெளிவாகவே தெரியும். ஆனால் பிற நாட்டு அதிபர்கள்கிட்ட டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் கடுமை காட்டுகின்றார்.
ஐரோப்பிய ஒன்றியம் பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவுக்கு நேச நாட்டு பகுதிகள் நேட்டோவில் இணைஞ்சிருக்கிறாங்க. அவங்கெல்லாம் ஒரு நாடு என்ற எண்ணம். ஆனால் இந்தியா அமெரிக்காவுக்கு நேச நாடு தான். ஆனாலும் ஐரோப்பிய ஒன்றியத்தை நேசிக்கிற மாதிரி அமெரிக்கா இந்தியாவை நேசிக்காது. இந்தியாவை நேசிப்பதற்கு ரெண்டே ரெண்டு காரணங்கள் தான் இருக்கிறது. ஒன்று, இந்தியா பெரிய மார்க்கெட்டு. ரெண்டாவது, சைனா பாகிஸ்தானுக்கு ஒரு செக்மெட். அதனால தான் நம்ம இந்தியாவை அமெரிக்கா தானாக முன் வந்து நேசிக்குது. இந்த மாதிரி இருக்கின்ற நிலையில் நட்பு நாடு என்ற ஒரு நாடகத்தை நடத்திக்கிட்டு இந்தியாவுக்கு எதிராக செயல்படக்கூடிய அமெரிக்காவில் போயிட்டு பிரதமர் மோடி என்னவெல்லாம் பேசிட்டு வந்திருக்கிறாரு. டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் மோடிக்கு தந்த மரியாதை என்ன? மோடி உட்காருவதற்கு சேரை இழுத்து போடுவதும், மோடிக்கு பின்னாடி நின்றுக்கிட்டு ட்ரம்ப் அவர்கள் இதை செய்யுங்க அப்படின்னு சொல்வதும், அது மட்டும் கிடையாது, மோடி அவர்கள் அமெரிக்காவில் கடந்த காலங்களில் சுற்றுப்பயணம் செய்து அங்கே இருக்கின்ற பகுதிகளை பார்வையிட்டு தொழிலதிபர்களை சந்தித்த அந்த ஒட்டுமொத்த காட்சிகளையும் புகைப்படங்களாக தயாரித்து அதை ஒரு ஆல்பமாக கொடுத்து கிரேட் பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு எழுதி கையெழுத்து போட்டு நீங்களும் கையெழுத்து போடுங்க அப்படின்னு மோடிக்கு பின்னாடி நின்று நட்பு பாராட்டினவர் தான் நம்ம டொனால்டு ட்ரம்ப். அதனால நம்ம பிரதமருக்கு அமெரிக்காவில் நல்ல மரியாதை தான் கிடைச்சது. அதே மாதிரி நம்ம நாட்டு குடிமக்களை அமெரிக்கா சட்டப்படி இவங்க அனுப்பி வச்சாங்க. உலக நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா சட்டவிரோத குடியேறிகளையும் அப்படிதான் அமெரிக்கா அனுப்பி வச்சது. நம்ம நாட்டுக்கு ஸ்பெஷலாக பண்ண மாட்டாங்க. ஆனால் மற்ற நாட்டு அதிபர்களுக்கு தராத மரியாதையை நம்ம நாட்டு பிரதமருக்கு தந்தார் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. அது மட்டும் கிடையாது, உக்ரைன் அதிபர்கிட்ட வெள்ளை மாளிகையில் வெளிப்படையாகவே வந்து நீங்க மூன்றாம் உலக போருக்கு வழிவகை செய்கிறீங்க, உங்ககிட்ட ஆயுதம் கிடையாது, பணம் கிடையாது, பலவீனமா இருக்கிறீங்க. ஒரு முட்டாள் அதிபர் அமெரிக்காவை ஆண்டுகிட்டு இருந்தாரு. அவரு முன்னூத்தி ஐம்பது கோடி அளவுக்கு பணத்தை வாரி தந்திருக்கிறாரு. அதே மாதிரி ஆயுதங்களை வாரி கொடுத்திருக்கிறாரு. அதன் மூலமாக தான் நீங்க மூன்று வருட காலமாக ரஷ்யாவுடன் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. அமெரிக்கா ஆயுதங்களும் பணங்களும் உங்களுக்கு வந்து சேரலன்னா நீங்க ஒரு வாரத்துல சரணடைஞ்சிருப்பீங்க. ஒட்டுமொத்த உக்ரைனும் ரஷ்யா பிடிச்சிருக்கும். அதையெல்லாம் நீங்க யோசிக்காம இன்னும் கூட சண்டை போடுவேன், நாங்க சண்டை போட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு என்னவோ சுயமாக ரஷ்யாவை எதிர்க்கிற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் உக்ரைன் அதிபர்கிட்ட வெளிப்படையாக பத்திரிகையாளர் முன்பாகவே கண்டிக்கிறார். இப்படி கண்டித்தது மட்டும் கிடையாது, அமெரிக்காவுடைய துணை அதிபர் வந்து ஜேடி வான்ஸ் நினைக்கிறேன், அவர் சொல்றாரு அமெரிக்கா வாரி கொடுத்திருக்கிறது, ஆனா அப்படி வாரி கொடுத்த அமெரிக்காவுக்கு ஒரு நன்றி சொன்னீங்களா அப்படின்னு ஜெலன்ஸ்கி கிட்ட வந்து அமெரிக்கா துணை ஜனாதிபதி வந்து பார்த்தீங்கன்னா கடுமை காட்டுகின்றார்.
உங்களுக்கு ஜோ பைடன் அவர்கள் வந்து ஏகப்பட்ட சலுகையை தந்திருக்கலாம். ஆனால் எதிர்கட்சி வரிசையிலிருந்து டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் அதை தடுக்கவே இல்லை, அவங்க கட்சிக்காரங்களும் தடுக்கவே இல்லை. ஆனால் டொனால்டு ட்ரம்ப்புக்கு நீங்க நன்றி சொன்னீங்களா? இன்னைக்கு வரைக்கும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. உங்களை பாதுகாப்பது டொனால்டு ட்ரம்ப், ஒரு தலை சிறந்த அதிபர், அவருக்கு நன்றி சொல்றீங்களா நீங்க அப்படின்னு ஜேடி வான்ஸ் அவர்கள் வந்து அமெரிக்காவை அவமதிக்கிறீங்க, அமெரிக்க அதிபரை அவமதிக்கிறீங்க. இங்க வந்து உக்காந்துக்கிட்டு ரஷ்யா என்ன பேசுதோ அதே தான் அமெரிக்காவும் பேசுது அப்படின்னு ரெண்டு பேரையும் ஒப்பிட்டு பேசுறீங்க. உங்க நாட்டில் பொருளாதாரம் விழுந்து போயிருக்குது, சண்டை போடுறதுக்கு ஆள் கிடையாது. சின்னஞ்சிறு சிறுவர்களாக இருக்கக்கூடிய பதினேழு வயது இளைஞர்களை எல்லாம் போருக்கு அழைச்சிட்டு போயிட்டு இருக்கீங்க, ஆட்கள் தேடிட்டு இருக்கீங்க. உலக நாடுகள் பொருளாதாரம் கொடுக்கலாம், பணம் கொடுக்கலாம், ஆயுதம் கொடுக்கலாம், ஆனால் சண்டை போடுறதுக்கு ஆளை எங்கிருந்து திரட்டுவீங்க? இளைஞர்களே இல்லையே. அதனால நீங்க மக்களை வைத்து விளையாடுகின்றீர்கள், மூன்றாம் உலக போருக்கு அழைச்சிட்டு போறீங்க அப்படின்னு கடுமையாக ஜெலன்ஸ்கி கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்க அதிபரும் துணை அதிபரும் கடுமை காட்டினாங்க. நேரடியாகவே வந்து போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்குங்க அப்படின்னு அழுத்தம் தந்தாங்க. இப்படி யாரும் பத்திரிகையாளர் முன்பாக இப்படி எல்லாம் பண்ணவே மாட்டாங்க. ஆனா ஏன் பண்ணாங்க அப்படின்றதுதான் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் சந்தேகமா இருக்குதுங்க. இப்போ உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்கள் லண்டன் போயிருக்கிறார். அங்க போய் இருபத்தி ஏழாயிரம் கோடி ரூபாயை அள்ளிக்கிட்டு வராரு உக்ரைனுக்கு, ரஷ்யாவுடன் சண்டை போறதுக்கு. அமெரிக்கா இந்த மாதிரிலாம் திட்டி பிடிச்சி இல்லையா, அதனால பிரிட்டனுக்கு போயிட்டார். ஐரோப்பிய ஒன்றியமானது ஜெலன்ஸ்கி நீங்க தனி ஆள் கிடையாது, நாங்கெல்லாம் உங்களா கூட இருக்கிறோம், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அமெரிக்காவுடைய அரசியலை தெரிந்து கொள்ளாம, ட்ரம்ப் அவர்களுடைய சாதுரியமான அரசியலை தெரிந்து கொள்ளாம அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உக்ரைனுக்கு ஆதரவு தருகின்றார்களாம். ஆனா ஏன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனி அறையில இரு நாட்டு விஷயங்களை பேசாம, போர் நிறுத்த ஒப்பந்தத்தை பற்றி பேசாம எதுக்கு பொது வழியில பேசினாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். சிம்பிள் விஷயங்க, ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் நிறுத்தம் ஏற்பட போகுது. ஆனா தனிப்பட்ட அறையில இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை பற்றி பேசணும்னு வச்சுங்களேன், அட அமெரிக்காவுக்கு பயந்துக்கிட்டு ஜெலன்ஸ்கி அவர்கள் போரை நிறுத்திட்டாருங்க. மொத்தத்துல அமெரிக்காவுக்கு அடகு வைத்து விட்டாருங்க உக்ரைனை அப்படின்னு உக்ரைன்ல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஜெலன்ஸ்கிக்கு எதிராக திரும்பிடுவாங்க. ஆனால் ஜெலன்ஸ்கி அவர்கள் அமெரிக்க அதிபர்களுக்கு எப்படி டஃப் கொடுத்தாரு? போர் நிறுத்தம் என்பது சாத்தியப்படாது, அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, ஐரோப்பிய நாடுகளாக இருந்தாலும் சரி, நேச நாடுகளாக இருந்தாலும் சரி, உக்ரைனுக்கு என்ன உத்தரவாதத்தை தரீங்க அப்படின்னு நேராக கேட்டார்ப்பா நம்ம ட்ரம்ப் கிட்ட. கடைசி வரைக்கும் அமெரிக்காவில் விருந்து கூட உண்ணவே இல்லைப்பா. டக்குன்னு ட்ரம்ப் அவர்கள் வந்து போற நிறுத்த சொன்ன உடனே எழுந்து வந்துகிட்டே இருந்துட்டாரு.
அதனால ஜெலன்ஸ்கியை பொறுத்த வரைக்கும் நாட்டு பக்கம்தான் நின்று இருக்கிறாரு அப்படின்னு அந்த நாட்டு மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஜெலன்ஸ்கி போர் நிறுத்தத்தை விரும்பல, உக்ரைனுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய சொல்றாரு, ரஷ்யா பிடிச்ச பகுதியை கொடுக்க சொல்றாரு. ஆனா ட்ரம்ப் தான் விடாப்பிடியாக ரஷ்யாவுடன் உன்னால சண்டை போட முடியாது, நீ வந்து பாத்தீங்கன்னா போரை நிறுத்திக்கணும் அப்படின்னு அவர் தான் அழுத்தம் தராருப்பா, நம்ம நாட்டு அதிபர் பொறுத்த வரைக்கும் நம்மளை விட்டு கொடுக்கலப்பா அப்படின்னு அந்த மக்கள் உக்ரைன் அதிபருடனே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். அதற்காக தான் இரு நாட்டு அதிபர்கள் பேசிக்கொண்ட விஷயத்தையும் காரசார விவாதத்தையும் உலக பத்திரிகையாளர்கள் முன்பாக அப்படியே பேசினாங்க. இப்போ உக்ரைன்ல ஜெலன்ஸ்கி அவர்களுக்கும் நல்ல மதிப்பு இருக்கும். ரெண்டாவது, தேர்தல் பிரச்சாரத்தில் ட்ரம்ப் அவர்கள் தார் உக்ரைன் போற நிறுத்துவேன் அப்படின்னு சொன்னாரு, எங்கப்பா நிறுத்தினாரு அப்படின்னு அமெரிக்கா இருக்கிறவங்க கேட்பாங்க. ஆனா ட்ரம்ப் அவர்கள் உக்ரைன் அதிபர்கிட்ட கேட்டாரு, என்னம்மா சண்டை போட்டாரு. ஆனா உக்ரைன் அதிபர் தான் ஒத்துக்கல. அதனால ட்ரம்ப் அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்துல ரஷ்யா உக்ரைன் போற நிறுத்துவேன்னு சொன்னாரு, நிறுத்தத்துக்கு என்னமா முயற்சி பண்ணார் பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு ரெண்டு இடத்திலும் ரெண்டு அதிபர்களுக்கும் அந்த நாட்டு மக்கள் உறுதுணையா இருக்க வேண்டும், செல்வாக்கு குறைஞ்சிடக்கூடாது என்பதற்காக பொது வழியில இந்த மாதிரி விஷயங்களை பத்தி பேசினாங்க. இது பியூர் அரசியல். அதுலயும் சாதுரியமாக செஞ்சிருக்கிறாரு. உன் நாட்டிலையும் உனக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாது, என் நாட்டிலையும் எனக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாது, ரஷ்யா கிட்ட வேற நான் உத்தரவாதம் அளிச்சிருக்கேன், நான் உக்ரைனை பணிய வைக்கிறேன் அப்படின்னுட்டு. அதனால நான் முன்னெடுத்த முன்னெடுப்பை ரஷ்யாவும் தெரிஞ்சுக்கணும். ட்ரம்ப் மாதிரி தைரியமான ஆள் யாராவது இருக்க முடியுமா? முகத்துக்கு எதிரவே பலார்னு ஒன்று அரைந்த மாதிரியே சொல்லிட்டார் பத்தியா ஜெலன்ஸ்கிக்கு அப்படின்னு ரஷ்யாவும் கொண்டாடணும் அப்படின்றதுக்காக எல்லாவற்றையும் வெளிப்படையாக மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விளம்பரத்துக்காக செஞ்சிட்டாங்க. அது மட்டும் கிடையாது, நம்முடைய ஜோ பைடன் அவர்கள் அமெரிக்க அதிபராக இருந்து வெளியேறுவதற்கு முன்பாக இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீன போரை நிறுத்திட்டு போயிட்டார். இப்போ ட்ரம்ப்புக்கு ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்த வேண்டிய கட்டாயம். ஜோ பைடன் முட்டாள் அதிபர்னு சொல்றீங்க, ஆனா போர் நிறுத்தத்தை கொண்டு வந்தார் பாருங்க இஸ்ரேல் இடத்துல. ஆனா ட்ரம்ப்பால முடிஞ்சுதா ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்தத்துக்கு அப்படின்னு ஆளுமை காலியாகும். அதற்காகவும் இவங்க மிரட்டிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படி பியூர் அரசியல். ஆனால் ஜெலன்ஸ்கியை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவை கடைசி வரைக்கும் மோதி பார்த்துடணும். அப்படி மோதுவதற்கு உலக நாடுகள் யாரெல்லாம் உதவி பண்ணுறாங்களோ அவங்களெல்லாம் போய் நிற்போம் அப்படின்றதுக்காகவும் போரை காரணம் காட்டி பல நாடுகள் இருந்தும் நிவாரணங்களை பெற்று அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு நல்ல விஷயங்களை பல செஞ்சிட்டு இருக்காரு ஜெலன்ஸ்கி வந்து. ரெண்டாவது, உக்ரைனுடைய பொருளாதாரத்தை வீழ்ச்சி அடையாமல் பார்த்துட்டே இருக்கிறாரு. அதனால அமெரிக்காவுடன் மோதலாக இருந்தாலும் மற்ற நாடுகள் நேசக்கரம் நீட்டும் அப்படின்றதுனால எங்கெல்லாம் நேசக்கரம் நீட்டப்படுகிறதோ அங்கெல்லாம் பணம் வாங்கிட்டு இருக்காரு நம்முடைய ஜெலன்ஸ்கி. அது மட்டும் கிடையாது, அமெரிக்காவுக்கு போனதே வந்து லித்தியம் அதிகமாக இருக்குது, செமி கண்டக்டர் தயாரிப்பதற்காக. அப்படி அந்த லித்தியத்தை ஐம்பது சதவீதம் அமெரிக்காவுக்கு கொடுப்போம் அப்படின்னு கையெழுத்து ஒப்பந்தத்துக்கு தான் போனார். ஆனால் முதல்ல ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் முதல்ல போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடு, அதற்கு பிறகு நாம் வந்து கனிம வளங்கள் ஐம்பது சதவீதம் அமெரிக்காவுக்கு. ஏன்னா ஒட்டுமொத்த உக்ரைனும் வந்து ரஷ்யாவுடன் மோதுவதற்கான பொருளாதாரத்தை அமெரிக்கா தான் தந்தது. மக்களை காப்பாற்றுறதா இருந்தாலும் சரி, உக்ரைனை காப்பாற்றுறதா இருந்தாலும் சரி, எல்லாமே அமெரிக்கா. அதனால் ஐம்பது சதவீத மினரல்ஸை எனக்கு கொடு அப்படின்னு ட்ரம்ப் கேட்டதுனால அதுக்கு தான் கையெழுத்து போட போனார். ஆனால் போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மினரல்ஸ் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டுக்கலாம் அப்படின்னு ட்ரம்ப் சொன்னதுனால மினரல்ஸ் ஒப்பந்தத்திலும் கையெழுத்து போடாமல் வந்துட்டார் ஜெலன்ஸ்கி. லித்தியம் இப்போ அமெரிக்காவுக்கு கிடைக்காது, இப்போ ஐரோப்பிய போன்ற நாடுகளுக்கெல்லாம் வந்து கிடைக்க போகுது. சரிப்பா, சாதுரியமாக இரண்டு நாட்டு அதிபர்களும் அந்த நாட்டு மக்களுடைய அதிருப்தியை பெறக்கூடாது என்பதற்காக வெளிப்படையாக ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. அந்தந்த மக்கள் அந்தந்த அதிபர்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்பதற்காக. இது ஒரு சாதுரியமான அரசியல் தான், ஓகே தான். மற்ற நாட்டு அதிபர்களை காட்டு காட்டுன்னு காட்டுகின்ற போது மோடி இடத்துல அவர் காட்டின நெருக்கமானது இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கின்ற நெருக்கத்தை காட்டுகிறது. அப்படி இல்லைன்னா மோடி அவர்களுடைய பலமான கரமும் அவருடைய திறமையும் வலிமையும் உலக மக்களுக்கு மோடி அவர்கள் எடுத்து காட்டியிருக்கின்றார். ட்ரம்ப்பையே நிற்க வச்சுட்டு மோடி அவர்கள் உக்காந்து வேலை பார்த்தானா சும்மாவா அப்படின்னு பாஜக ஆதரவாளர்கள், மோடி உலக தலைவர், விஸ்வகுரு, அதனால தான் ட்ரம்ப்பே வந்து பார்த்தீங்கன்னா நின்றுக்கிட்டு மோடிக்காக வேலை பார்த்தாரு. ஆனால் மற்ற நாட்டு அதிபர்களை என்ன மாதிரி வச்சு செஞ்சார் பார்த்தியா ட்ரம்ப் அப்படின்னு சொல்லிவிட்டு மற்ற நாட்டு அதிபர்களுடன் ஒப்பிடுகின்ற போது நம்ம மோடி அவர்கள் சாதித்திருக்கின்றார் அமெரிக்காவில் போயிட்டு. இனிமேலும் இங்கே சல்லி பசங்க மாதிரி பேசாதீங்க அப்படின்னு பாஜக சொல்லிட்டு இருக்காங்க. மோடிக்கு நல்ல மரியாதை கிடைச்சதா அமெரிக்காவில்? உங்கள் கருத்துன்னு சொல்லுங்கள். ட்ரம்ப்பினுடைய சாதுரியமான அரசியல் உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி.